ராமநாதபுரம் அரண்மனை ராஜா திரு குமரன் சேதுபதி, ராணி திருமதி இலக்குமி குமரன் சேதுபதி ஆகியோரின் புதல்வர் மணமகன் ராஜா நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கும் மணமகள் டாக்டர் சிந்து அவர்களுக்கும் என் மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். கிழக்கு சீமையின் அரசராகிய பாஸ்கர சேதுபதி வம்சத்து ராஜா வீட்டு திருமணத்தில் ராஜ்யசபை MP Padmashri Padma Bhushan திரு கமல்ஹாசன் அவர்களின் வாழ்த்துரை.
வணக்கம். கார்த்திகை மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். 1954 பரமக்குடியில் பெரு வெள்ளம். இப்போ ஊரில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னால் பரமக்குடியில் வெள்ளமா அப்படின்னு சிரிப்பாங்க. பட் அப்போல்லாம் வரும் அது. அப்போ அணை கட்டின புதுசு, அது வராதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்துருச்சு. பெரும் புயல், அதுவும் புதுசு. அந்த புயல் வந்தபோது 1954. உனக்கு எப்படி இந்த கதையெல்லாம் தெரியும், நீ அப்போத்தானே பிறந்தேன்னு சொல்லலாம். நம்ம பிறந்த கதையை சொல்லித்தானே சரியா, அப்படி தெரிஞ்ச கதையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அங்கே மதுரைக்கு போக வழி இல்லை. ஸோ அடுத்த சாய்ஸ் வந்து பெரிய ஆஸ்பத்திரி இருக்கிற இடம் வந்து ராமநாதபுரம் தான். அங்கே போகலாங்கிற தைரியம் எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் அப்பா ஊர் ராமநாதபுரம், அப்பாவோட தம்பி ஊர், அவங்க குடும்பம் நீண்ட பட்டியல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் தாத்தா கொள்ளு தாத்தா காலத்திலிருந்து வக்கீல்களாக இருந்து பாரிஸ்டர் ஆகும் வரை அவர்களுடைய ஆசையுடன் பராமரிப்புடன் வளர்ந்த பல குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. எங்கள் அப்பா முக்கியமாக. அதனால் அங்கே போனால் ஏதாவது உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் போயிருக்காங்க. அங்கே போனால் ஆஸ்பத்திரியும், அங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியும் தண்ணி கடியில் இருக்க ஒரு 2-3 அடி தண்ணியில் இருந்ததாக சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு கேள்விப்பட்டதும் சேதுபதி ராஜா அவர்களும் எங்கள் அப்பா அவர்களும் ராமேஸ்வரம் கோயில் ட்ரஸ்டியாக இருந்த அந்த உறவுனாலையும் லீகல் மேட்டர்ஸில் அட்வைசர்ஸாக எங்கள் குடும்பம் இருந்ததுனாலையும் ஒரு சின்ன உரிமையுடன் எங்கள் வீட்டுக்கே வந்துருங்க, இங்கேயே பார்த்துடலாம், ஆனால் வெளியே அனாரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு வர வச்சாங்க. அந்த அரண்மனையில்.